ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பத்தி இரண்டு, அதிகாரம் மூன்று, சூரத்துல் ஆல இம்ரான், பாகம் ஐந்து, வசனங்கள் எண்பத்தி ஒன்று முதல் நூறு வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். எண்பத்தி ஒன்றாம் வசனத்தில் நபிமார்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்களை நோக்கி, வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதற்கு பின்னர் உங்களிடம் உள்ளதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் உண்மையாக நம்பிக்கை கொண்டு நிச்சயமாக அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி, இதை நீங்கள் உறுதிப்படுத்தினீர்களா, என் இக்கட்டளையை எடுத்து கொண்டீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள், நாங்கள் அதை அங்கீகரித்து கொண்டோம் என்றே கூறினார்கள். அப்போது இறைவன், இதற்கு நீங்கள் சாட்சியாய் இருங்கள், நானும் உங்களுடன் சாட்சியாக இருக்கிறேன் என்று கூறினான் என்கிறது. எண்பத்தி ஒன்றாம் வசனத்தில் இதற்கு பின்னரும் எவரேனும் புறக்கணித்தால் அவர்கள்தான் பெரும் பாவிகள் ஆவர் என்கிறது. எண்பத்தி மூன்றாம் வசனத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அன்றி வேறு மார்க்கத்தையா இவர்கள் விரும்புகிறார்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்துமே அவை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவனுக்கு கீழ்ப்படிந்தே நடக்கின்றன. மேலும் அவை அனைத்தும் அவன் பக்கமே திரும்ப கொண்டு வரப்படும் என்கிறது. எண்பத்தி நான்காம் வசனத்தில் நபியே கூறுவீராக, அல்லாஹுவையும் நம்மீது அருளப்பட்டதையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்கள் மீதும் அவர்கள் சந்ததிகள் மீது அருளப்பட்டவற்றையும் மூசா, ஈசா மற்றும் அனைத்து நபிமார்களுக்கு அவர்கள் இறைவனால் அளிக்கப்பட்டவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். இவர்களில் ஒருவரையும் நபி அல்ல என்று நாம் பிரித்து விட மாட்டோம்.
அல்லாஹ் ஒருவனுக்கே நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படிந்து நடப்போம் என்கிறது. எண்பத்தி ஐந்தாம் வசனத்தில் இஸ்மா இஸ்லாமை அன்றி வேறொரு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் நிச்சயமாக அவரிடமிருந்து அது அங்கீகரிக்கவே பட மாட்டாது. மறுமையில் அவர் நஷ்டமடைந்தவராகவே இருப்பார் என்கிறது. எண்பத்தி ஆறாம் வசனத்தில் அல்லாஹ் எப்படி ஒரு சமூகத்தினரை நேரான வழியில் செலுத்துவான், அவர்களோ தங்களிடம் வந்த பல அத்தாட்சிகளின் மூலம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் உண்மையானவர் என சாட்சியம் கூறி நம்பிக்கை கொண்டதன் பின்னரும் அத்தூதரை நிராகரிக்கின்றனர். அல்லாஹ் இத்தகைய அநியாயக்கார சமூகத்தினரை நேரான வழியில் செலுத்துவதில்லை என்கிறது. எண்பத்தி ஏழாம் வசனத்தில் இவர்களுக்கு அவர்கள் செயலுக்கு தக்க பிரதிபலனாவது இவர்கள் மீது நிச்சயமாக அல்லாஹ் வானவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைவருடைய சாபம் உண்டாகுவது தான் என்கிறது. எண்பத்தி எட்டாம் வசனத்தில் இச்சாபத்திலேயே அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அவர்களுடைய வேதனை லேசாக்கப்படவும் மாட்டாது, அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படவும் மாட்டாது என்கிறது. எண்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் எனினும் இதற்கு பின்னரும் எவரேனும் வருத்தப்பட்டு பாவங்களில் இருந்து விலகி நற்செயல்களை செய்தவர்களை தவிர அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான் என்கிறது. தொண்ணூறாம் வசனத்தில் ஆயினும் எவர்கள் நம்பிக்கை கொண்டதன் பின்னர் நிராகரித்து விட்டு மென்மேலும் அந்நிராகரிப்பையே அதிகப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய மன்னிப்பு கோருதல் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இவர்கள்தான் முற்றிலும் வழி கெட்டவர்கள் என்கிறது. தொண்ணூத்தி ஒன்றாம் வசனத்தில் நிச்சயமாக எவர்கள் நிராகரித்து அந்நிராகரிப்பிலிருந்து மீளாது நிராகரித்த வண்ணமே இறந்தும் விடுகின்றனரோ அவர்களில் ஒருவனுக்கு இப்பூமி நிறைய தங்கம் இருந்து அதை தன் குற்றத்தை மன்னிப்பதற்கு தனக்கு ஈடாக அவன் கொடுத்த போதிலும் அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இவர்களுக்கு மிக துன்புறுத்தும் வேதனையுண்டு. இவர்களுக்கு உதவி செய்பவர்கள் அங்கு ஒருவரும் இருக்க மாட்டார் என்கிறது.
தொண்ணூத்தி இரண்டாம் வசனத்தில் உங்களுக்கு பிரியமான பொருளிலிருந்து நீங்கள் தானமாக செலவு செய்யாதவரை நிச்சயமாக நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள். நீங்கள் எதை தானம் செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிவான் என்கிறது. தொண்ணூத்தி மூன்றாம் வசனத்தில் இஸ்ரவேலர்களுக்கு தௌராத் அருளப்படுவதற்கு முன்னர் எல்லா உணவும் ஆகுமானதாகவே இருந்தது. எனினும் இஸ்ராயீல் தனக்கு விலக்கி கொண்டவற்றை தவிர, ஆகவே இதற்கு மாறாக கூறும் யூதர்களை நோக்கி நபியே கூறுவீராக, நீங்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தால் தவராத்தை கொண்டு வந்து ஓதி காண்பியுங்கள் என்கிறது. தொன்னூற்றி நான்காம் வசனத்தில் இதற்கு பின்னரும் எவரேனும் அல்லாஹுவின் மீது கற்பனையாக பொய் கூறினால் அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் ஆவர் என்கிறது. தொண்ணூத்தி ஐந்தாம் வசனத்தில் நபியே கூறுவீராக, இவற்றை பற்றி அல்லாஹ் கூறியவைதான் முற்றிலும் உண்மை. ஆகவே நம்பிக்கையாளர்களே, இவர்களை புறக்கணித்து விட்டு நேரான வழியில் சென்ற இப்ராஹீமுடைய மார்க்கத்தையே பின்பற்றுங்கள். அவர் இணை வைத்து வணங்குபவராக இருக்கவில்லை என்கிறது. தொன்னூற்றி ஆறாம் வசனத்தில் இவ்வுலகில் இறைவனை வணங்குவதற்கென மனிதர்களுக்கு அமைக்கப்பட்ட ஆலயங்களில் முதன்மையானது நிச்சயமாக பக்கா, அதாவது மக்காவில் இருப்பதுதான். அது மிக்க பாக்கியமுள்ளதாகவும் உலகத்தாருக்கு நேரான வழியை அறிவிக்க கூடியதாகவும் இருக்கிறது என்கிறது. தொன்னூற்றி ஏழாம் வசனத்தில் அதில் தெளிவான அத்தாட்சிகளும் இருக்கின்றன. இப்ராஹிம் தொழுகைக்காக நின்ற இடமும் இருக்கிறது. எவர் அதில் நுழைகிறாரோ அவர் பாதுகாப்பு பெற்று அச்சமற்றவராகி விடுகிறார். ஆகவே எவர்கள் அங்கு பிரயாணம் செல்ல சக்தி உடையவர்களாக இருக்கிறார்களோ அத்தகைய மனிதர்கள் மீது அல்லாஹுவுக்காக அங்கு சென்று அந்த ஆலயத்தை ஹஜ் செய்வது கடமையாகும். எவரேனும் இதை நிராகரித்தால் அதனால் அல்லாஹுவுக்கு ஒன்றும் குறைந்து விடுவதில்லை. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹு உலகத்தாரின் தேவை அற்றவன் ஆவான் என்கிறது. தொன்னூற்றி எட்டாம் வசனத்தில் நபியே கூறுவீராக, வேதத்தை உடையவர்களே, அல்லாஹுவின் வசனங்களை நீங்கள் ஏன் நிராகரிக்கிறீர்கள்? அல்லாஹுவோ நீங்கள் செய்யும் அனைத்திற்கும் சாட்சியாவான் என்கிறது. தொன்னூற்றி ஒன்பதாம் வசனத்தில் மேலும் கூறுவீராக, வேதத்தை உடையவர்களே, அல்லாஹுவின் பாதையை விட்டும் நம்பிக்கையாளர்களை ஏன் தடுக்கிறீர்கள்? அது உண்மைதான் என்று நீங்கள் சாட்சி கூறிக்கொண்டே அதை கோணலாக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் செய்வதை பற்றி அல்லாஹ் பாரா முகமாய் இல்லை என்கிறது. நூறாவது வசனத்தில் நம்பிக்கையாளர்களே, வேதத்தை உடையவர்களில் உள்ள ஒரு பிரிவினருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் நீங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டதற்கு பின் உங்களை அவர்கள் நிராகரிப்பவர்களாக மாற்றி விடுவார்கள் என்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட எண்பத்தி ஒன்றாம் வசனம் முதல் தொன்னூற்றி ஐந்தாம் வசனம் வரை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதுவும் இல்லை. தொன்னூற்றி ஆறு மற்றும் தொன்னூற்றி ஏழாம் வசனங்களை பொறுத்தவரை இவ்வுலகில் இறைவனை வணங்குவதற்கென மனிதர்களுக்கு அமைக்கப்பட்ட ஆலயங்களில் முதன்மையானது மக்காவில் இருப்பதுதான் என்றும், அதில் இப்ராஹிம் தொழுகைக்காக நின்ற இடமும் இருக்கிறது என்றும், அதில் நுழைகிறவர் பாதுகாப்பு பெற்று அச்சமற்றவராகி விடுகிறார் என்றும், அங்கு பிரயாணம் செல்ல சக்தி உடைய மனிதர்கள் மீது அல்லாஹுவுக்காக அங்கு சென்று அந்த ஆலயத்தை ஹஜ் செய்வது கடமை என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் விவிலியம் மனிதர்களைத்தான் கோவில் என்று சொல்கிறது. அதை பற்றி பார்ப்போம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் பதினாறு முதல் பதினேழு வரை உள்ள பகுதியில், நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
மேலும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஆறு வசனங்கள் பத்தொன்பது மற்றும் இருபதில், உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் திரு வெளிப்பாடு அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் பத்து முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார். திரு நகரான எருசலேம் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார். அதில் கடவுளின் மாட்சி விளங்கிற்று. விலை உயர்ந்த கல் போன்றும் படிகக்கல் போன்றும் அதன் ஒளி பளிங்கென துலங்கியது. அதை சுற்றி பெரிய உயர்ந்த மதிலும் அதில் பன்னிரண்டு வாயில்களும் இருந்தன. வாயில்களுக்கு பொறுப்பாய் பன்னிரண்டு வான தூதர்கள் நின்றார்கள். இஸ்ரவேல் மக்களுடைய பன்னிரண்டு குலங்களின் பெயர்களும் அவ்வாயில்களில் பொறிக்கப்பட்டிருந்தன. நகரின் மதில் பன்னிரண்டு அடி கற்களை கொண்டிருந்தது. அவற்றில் ஆட்டுக்குட்டியின் பன்னிரண்டு திரு தூதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன. நகருக்குள் கோவில் காணப்படவில்லை. ஏனெனில் எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவரும் ஆட்டு குட்டியுமே அதன் கோவில். அந்நகருக்கு ஒளி கொடுக்க கதிரவனோ நிலவோ தேவைப்படவில்லை. கடவுளின் மாட்சியே அதன் ஒளி, ஆட்டுக்குட்டியே அதன் விளக்கு. மக்களினத்தார் அதன் ஒளியில் நடப்பர். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகள் எழுதப்பட்டு வெளியிடப்பட்டு சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியிடப்பட்ட குரானில் இந்த விவிலிய வார்த்தைகளுக்கு எதிரான முறையில் சூரத்துல் ஆல இம்ரான் தொன்னூற்றி ஆறு மற்றும் தொன்னூற்றி ஏழாம் வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒன்று கூடி தொழும் இடத்தை மட்டுமே ஆலயங்களில் முதன்மையானது என்று குரான் சொல்கிறது.
ஆனால் மனிதர்கள்தான் கடவுளின் ஆலயம் என்று விவிலியம் சொல்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பத்தி இரண்டு, சூரத்துல் ஆல இம்ரான் பாகம் ஐந்து நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.